கவிதா, கவிதா, அம்மா என்னம்மா எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்களாம்மா, நானும் அவங்களோட வாரம்னு சொல்லியிருக்கிறேன்.
என்னங்கம்மா? ஆ சரி. உங்களுக்கெல்லாம் சேருமா வெளியில போனா காத்து பட்டாலே உங்களுக்கு ஒத்துக்காது. கம்மன் நாங்க ரொம்ப வர வேண்டியதானே. சும்மா தங்கமக்கா விடல சேர்ந்து போகாதீங்க. அப்புறம் அவ அதை பண்ணிட்டா இவ இதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவீங்க என் கூட.
அவங்களோடலாம் போனாதான் ஜாலியாக இருக்கு.
அப்புறம் பின்னாடி வந்து எங்கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. அவ அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு மூஞ்சி இப்படி போனா நான் சொல்றதை கேட்கல அப்படின்லாம் வந்து சொல்லுவீங்க. அவங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. வர்றதுனா எங்களோட வாங்க, இல்லைன்னா தனியா கூட போங்க.
அதை என்ன பெட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஆ
அது வந்து எனக்கு துப்புட்டி எடுத்துட்டு வாம்மா.
துப்புட்டியா?
ஆ, பையில் போட்டு கொண்டுக்கிட்டு வா.
ஏம்மா பிள்ளைங்க துப்பட்டா போடுவாங்க பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு புதுசா துப்புட்டி எதுக்கு?
அம்மா போகிற பக்கம் ஒரு குளிர் குளிர் வந்தது, போத்துக்கலாமா இல்லையா?
ஆ நான் ஊத்துப்பட்டி கேள்விப்பட்டிருக்கேன், பாறைப்பட்டி கேள்விப்பட்டிருக்கேன், கரியாம்பட்டி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா புதுசா துப்புட்டி நான் கேள்விப்பட்டது இல்லையாம்மா. இது எந்த ஊர் பட்டிய?
எதை சொன்னாலும் இப்படி ஏட்டிக்கு புட்டியாதான் பழம் பேசுவியா நீ? நல்ல பழமையே வாயில் வராதான் கொப்ப நாட்டுவே. ஏம்மா என்னை இப்படி சாவடிக்கிறீங்க?
எங்க அப்பாவும் நானும் நல்ல வார்த்தை மட்டும்தான் பேசுவோம். எந்த கெட்ட வார்த்தையும் இது வரைக்கும் நாங்க பேசுனதே கிடையாது. எங்க அகராதிலேயே அது கிடையாது.
ஏதோ போ நாலு நாளைக்காவது நிம்மதியாக இருந்துட்டு வரலாம்னா அது கூறுறீங்களா?
சரி, பட்டியெல்லாம் தூக்கி பொட்டியில வைக்க சொன்னா நான் எந்த பட்டிக்கு போகட்டும்? ஊர்ல வேணா ஆடு மாடுற பட்டி இருக்குது, அதை வேணா கொண்டு வந்து வைக்கட்டுமா?
எதுக்கும்மா இத்தனை வாய் பேசுற? நான் துப்புட்டி தானே எடுத்தார சொன்னேன்.
அதான் சொல்றேன், துப்பட்டியெல்லாம் உள்ள வைக்க முடியாது. நீங்க வேணா போய் அந்த பட்டி எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். துப்பட்டி.
உங்கள்கிட்ட துப்புட்டி எடுத்தார சொன்னதுலையா நான் காய்ச்சல் வந்துருச்சு.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்ப ட்ரிப்பு கேன்சல்.
அது என்ன நீங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்லி நான் போகாது இருந்துக்கணா?
ஆ அதான் நாங்க சொல்லி எந்த காலத்துல கேட்டிருக்கீங்க நீங்க?
நான் துப் நான் துப்புட்டி எடுத்தாரு பாரு. நீங்கள் சொல்கிறத கேட்டால் நான் இன்னும் அவ்வளவுதான் துப்புட்டி எடுத்துட்டு வரணும் இல்லையான்னு பாரு. இதுக்கு பேர் என்ன தான்?
இதுக்கு பேரா?
இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேரு போர்வை.
போர்வையா?
ஆ
நாங்கெல்லாம் துப்புட்டின்னு தான் சொல்லுவோம். எங்கள் அப்பாங்காய் சொல்லி கொடுத்தது இந்த பழக்கம் தான், துப்புட்டின்னு தான் சொல்லி கொடுத்தது. உங்களை யாட்டும் டிசைன் டிசைனாக கற்றுக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லையே.
ம் ஏமா போர்வை எடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கலாம், ஒரு பெட்ஷீட் எடுத்து வான்னு சொல்லியிருக்கலாம். எடுத்து உள்ள பொட்டிக்குள்ள வேணா வைக்கிறேன். துப்புட்டி துப்புட்டின்னு நான் என்ன எனக்கு பட்டி தான் தெரியும், அப்புறம் பட்டியெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
எப்படின்னா?
உங்களுக்கெல்லாம் போய் நல்லா சொல்ல கேட்பீங்களா? என் மண்டையை உடச்சு விட்டுருவீங்களா? துப்புட்டியை பாரு, ஆளை பாரு.